வணக்கம். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த மூலிகை கட்டுக்கொடிங்க. என்னன்னு சொல்லணும்னா இயற்கை நமக்கு கொடுத்த மிகப்பெரிய ஒரு அரிய ஒரு மூலிகைன்னா அது கண்டிப்பாக நம்ம அந்த கட்டுக்கொடியை சொல்லலாங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடல் உஷ்ணம் வந்து நிறைய பேருக்கு அதிகமாக உடல் உஷ்ணத்தில் நிறைய பிரச்சனைகள் இருக்கும். முக்கியமாக சொல்லலாம், குழந்தையின்மை பிரச்சனை இருக்கும், சில பேருக்கு இந்த ஆண்மை சம்மந்தமான பிரச்சனைகள் கூட இருக்கலாம். ஆனால் இது எல்லாத்தையுமே மெயினாக சரி பண்ணக்கூடிய விஷயங்கள் வந்து பார்த்தோம்னா இந்த கட்டுக்கொடி இலையில் இருக்குங்க. என்னென்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த கட்டுக்கொடி இலையை வந்து பார்த்தோம்னா ஒரு பத்து இலை ஒரு நூறு எம்எல் தண்ணிங்க நல்லா கசக்கி அதில் இருக்கிற சாறை ஃபுல்லாகவே நம்ம ஃபில்ட்ரு பண்ணி ஒரு வடிகட்டியில் ஊற்றி ஒரு பால்லையோ ஒரு கப்பில் ஏதாச்சும்லாம் வச்சுட்டோம்னு வச்சிங்கன்னா அடுத்த ஒரு பத்து நிமிஷத்தில் இது போல் மாறிடுன்னு சொன்னால் நம்மளால் நம்ப முடியாதுன்னு பாருங்கள். இதை நான் பார்த்து வியந்த ஒரு விஷயம். நானும் சாப்பிட்டு பார்த்தேங்க. அதை நம்ம உடம்புல இருக்கிற உஷ்ணம் ஃபுல்லாகவே வெளியேறணும்னா நம் கண் வழிகளில் தான் மேக்ஸிமம் வெளியேறும். அதை நான் ஃபீல் பண்ணேன். கண்டிப்பாக இந்த கட்டுக்கொடி கிடைச்சா சாப்பிடுங்க. உடல் உஷ்ணத்தை முழுக்க வெளியேற்றக்கூடியதில் முக்கிய பங்கு வகிக்கக்கூடியது தான் இந்த கட்டுக்கொடி இலைங்க. கிடைச்சா கண்டிப்பாக இதை யூஸ் பண்ணுங்கள். ரொம்ப பலன் கண்டிப்பாக இருக்குங்க.